Friends, welcome to our channel. இன்னும் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்ன ஷோகேஸில் என்னென்ன இருக்குன்னு நான் இன்னும் காட்ட போகிறேன். இங்கே பயங்கர மழை. நேற்று காலத்தே தொடங்கினது, தூரவே இல்லை. என்ன சொல்ல, அப்படி தூற்றி தூற்றி நிற்கணும். நாங்கள் இங்கே சொல்லுவோம் தூற்றி தூற்றி நிற்கி. அப்போ தூரவே இல்லை. அப்போ இந்த மழை காரணம் நமக்கு வெளியே எங்கேயும் போக முடியல. ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, துணி உணங்காது, துணி காயாது. என்ன பண்ணுறது? நாங்கள் வந்த டைமே இங்கே மழைக்கு கிளைமேட்டாக இருக்குது. என்ன மழை. அப்போ இது மழை இதில் தெரியுமான்னு வீடியோவில் தெரியுமான்னு தெரியாது. ஏன்னா சின்னதாக தூற்றிட்டே நிற்கி பார்ப்போம். பெய்தது தெரியாது. இங்கே கீழே நம்மளை தரை வந்து ஈரமாக இருக்கா, அது மட்டும் காணுது பார்த்தீங்களா. மழை பெய்தது அவ்வளோவா நமக்கு காண முடியாது. அப்போ நான் இப்போ வந்து என்னோடய ஷோகேஸில் என்னென்ன இருக்குன்னு காட்டுறேன். அதுக்கு முன்னே என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சவுத்து லேடிஸ்கிட்ட இல்லாத ஒரு டேலண்ட் வந்து நார்த்தில் லேடிஸ்கிட்ட இருக்குது. அதுக்குன்னு சவுத்து லேடிஸ்கிட்ட டேலண்ட் இல்லைன்னு இல்லை, இருக்குது, நிறையா இருக்குது. அது வேறு டேலண்ட்டு, அங்குள்ளவங்கள்ட்ட வேறு டேலண்ட்டு. நார்த்தில் லேடிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சும்மா இருக்கவே மாட்டேன்னா அவைய வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுண்டு கை கொண்டு பண்ணதை கைத்தொழில் நிறையவே பண்ணுவேன். வீட்டில் உள்ள அலங்காரம், நம்ம தூக்கி விடலாம் அலங்காரம் மட்டும் உள்ள அழகு பொருட்கள், அதுபோல் வந்து குளிரில் நம்ம போடுற சொட்டர் அதெல்லாம் அவைய கை கொண்டே துண்ணுவேன். குளிரில் போடலாம் தொப்பி அதெல்லாம் அவைய கை கொண்டே துண்ணி அவைய சொந்த மட்டும் துண்ணி எடுக்கணும். அதெல்லாம் அப்படி நிறைய பண்ணுவேன். அவைய சும்மா இருக்கவே மாட்டேன்னா. அப்போ அவியல்கிட்ட படித்து நான் பண்ணின குறைய ஐட்டம்ஸ் உண்டு, அவிய பண்ணி கொடுத்தது உண்டு. அப்போ அதெல்லாம் நான் என்னென்னு ஷோகேஸில் இருக்குன்னு காட்டுதேன். அப்போ வாங்க என்ன வீடியோவில் போகலாம். அதுக்கு முன்னே என்ன சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் என்ன சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு 1000 சப்ஸ்கிரைபருக்கு இனி ஒரு 5ன்னு தோணுது, 5 சப்ஸ்கிரைபர் என்ன வேணும். அப்போ பார்க்கறதுவே மறக்காத என்ன சேனல் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அப்போ வாருங்க வீடியோவில் போகலாம். இதுதான் எனக்கு ஷோகேஸ். ரொம்ப பெருசு இல்லை, ரொம்ப குட்டி இல்லை, பெருசு தான். அது வீடியோவில் சின்னதாக தெரியும், ஆனால் பெருசு நல்லா. அப்போ நமக்கு அடுத்தோட்டு போய் என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல கீழே இருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம் என்ன இருக்குன்னு. இங்கே இருக்குது முதல்ல ஏசப்பாய்க்கு ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கேன். வெளிச்சம் எங்கண்டோ அடிக்குது. இந்த ஃபோட்டோ இருக்குது. அடுத்து வந்திருக்கு அல்ஃபோன்ஸ் அம்மைக்கு ஒரு ஸ்டாச்சு. இந்த அல்ஃபோன்ஸ் அம்மைக்கு ஸ்டாச்சு வந்து இது வந்து செராமிக்கில் பண்ணினது, கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்குது. நாங்கள் அல்ஃபோன்ஸ் அம்மைக்கு சர்ச்சுக்கு போனப்போ வாங்கினது. கோட்டயம் பாலா சர்ச்சில் இருந்து அங்கே போகும்போது வாங்கினது. இது வந்து செராமிக்கில் பண்ணினது, சூப்பராக இருக்குது. அடுத்து வந்து எங்களோட மேரேஜ் ஃபோட்டோ. இதெல்லாம் ரொம்ப பழசாச்சு. அடுத்து வந்து இதாக இருக்குது. இது நான் பண்ணினது சொந்தமாக. நான் சொன்னேன்ல அவங்கள்ட்ட வந்து படித்து பண்ணினது, முத்து கொண்டு பண்ணினது. இது சும்மா ஒரு அழகுக்கு வேண்டி வைக்க முடியும். இது நான் பண்ணது.
ஒரு என்ன இல்லை ஃப்ளவரெல்லாம் இட்டு வைக்கலாம், அதுக்கு நல்லா இருக்கும் பார்க்க. அடுத்து இதுக்கு மேலே போகலாம். இங்கே வந்து மாதாவுக்கு ஒரு ஸ்டாச்சு இருக்குது. இதுக்கு பேக்கில் வந்து இது என்ன மாமிக்கு ஃபோட்டோ, என் ஹஸ்பண்டுக்கு அம்மா அவங்கள ஃபோட்டோ இருக்குது. அடுத்து இந்த பக்கம் வந்து அல்ஃபோன்ஸ் அம்மாக்கு ஒரு ஃபோட்டோ வச்சுருக்கேன். அடுத்து இதுக்கு பேக்கில் இந்த அனு சின்னதில் இருந்த ஃபோட்டோ, அனுக்க பேபியாக இருந்தப்போ அனுக்க ஃபோட்டோ இது. இதை நமக்கு நீக்கி வைப்போம். அடுத்து வந்து இது நான் இப்போ பண்ணினது. இதுவும் இதெல்லாம் நார்த்தில் லேடிஸ் பண்ணுவேன்னா அவியல்ட்டண்டு படித்து பண்ணது இது. இது அதுபோல் இதுக்கு இது சின்னது, இது கொஞ்சம் பெருசு. இதில் நமக்கு ஏதாவது போட்டு வைக்க முடியுமான்னு பார்த்தா ஃப்ளவரெல்லாம் போட்டு வைக்கலாம், அதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் நம்ம இதே மாதிரி பண்ணி வச்சுருக்கிறது. அடுத்து வந்து மேலே போகலாம். மேலே பார்த்திங்கன்னா இதே போல் நான் நிறையா பண்ணி வச்சுருக்கேன். இதாக இருக்குது ஒன்று, இதாக இருக்குது. அடுத்து இது வந்து கொஞ்சம் கூட அழகாக இருக்குது, இப்போ காட்டுறேன், பார்த்தா தெரியும். இது ஃப்ளவர் இட்டு வைக்கலாம் நமக்கு, ஃப்ளவர் போட்டு போல். இதுவும் நானே சொந்தமாக என்ன கை கொண்டு பண்ணினது தான் இது. அடுத்து இதே மாதிரி ரெண்டெண்ணம் பண்ணியிருக்கேன். இதாக ஒன்று இருக்குது, இந்த ரெண்டு. அடுத்து மெயினாக ஒன்று நான் காட்டிடுறேன், குதிரை. இங்கே வச்சு காட்டுறேன். இது பாருங்க, முத்துல நம்ம மாலை குறுக்குத முத்து இல்லை மங்குது, மாலை குறுக்குத முத்து, அதில் பண்ணுத குதிரை. இது குதிரை காலெல்லாம் வச்சு. இது என்ன வீட்டை பக்கத்து வீட்டில் ஒரு என்ன ஒரு லேடி பண்ணுவேன்னா அவியல்கிட்ட படித்தது. இது கங்கூஸ் வெட்டி எடுக்கணும் இருந்து, அது வெட்டாத விட்டுருக்கேன். இதுக்கு உள்ளே என்ன நிறச்சிருக்குன்னு பார்த்தா நம்மளை பிளாஸ்டிக் கவர் இல்லை, 50 பைசா கவர், அதெல்லாம் நிறச்சி வெளியில் இப்படி முத்து கொண்டு கொறுத்து குதிரை போல் பண்ணுது. குதிரைக்கு கால் குதிரை நல்லா இருக்குல்ல. இதுதான் அவியல்கிட்ட உள்ள டேலண்ட்டுன்னு நான் சொன்னது. அவியல்கிட்ட இது மாதிரி நிறைய டேலண்ட் வச்சுருக்கணும். இது ஒன்று, இன்னொன்று இருக்குது காட்டுதே. அடுத்து பாருங்க, முத்து கொண்டு பண்ண வாத்து. இதுக்கு உள்ளேயும் பிளாஸ்டிக் கவர் நிறச்சி வச்சிருப்பேன். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இது முத்து ஃபுல்லு நம்மளை மாலை உருக்க முத்து இல்லை, அந்த முத்து வெள்ளை முத்து, ரெட் கலரில் முத்து, பின்ன இடையிடையே எல்லோ கலருக்கு முத்து. இது கால் போல் பண்ணியிருக்கு. இதாக இருக்குது. இதெல்லாம் அவிய சூப்பராக பண்ணுவேன். அவியல்கிட்ட இதை மாதிரி நிறைய டேலண்ட் இருக்குது அவியல்கிட்டெல்லாம். இதுவும் அழகாக இருக்குது. அடுத்து ஒரு ஃப்ளவர் பாக்ஸ் இருக்குது. அடுத்து இந்த பக்கம் ஷானு சின்னதில் இருந்த ஃபோட்டோ.
அழகாக இருக்கா சின்னதுல. அடுத்து இது எங்களை மேரேஜ் ஃபோட்டோ இதாக இருக்குது. அடுத்து அதுக்கு கீழே ஏசப்பாக்கு ஒரு ஃபோட்டோ இருக்குது. அடுத்து பைபிள் இருக்குது. மலையாள பைபிள் 2 இருக்குது, தமிழ் 2 இருக்குது, 4 பைபிள். இது ஜோமாலை. இது நான் அங்கே இப்போ வந்தப்போ கொண்டு வந்தேன் ஒரு ஜோமாலை. இதில் ஒரு ஜோமாலை இருக்குது. அடுத்து இதில் 2 மெழுகுதிரி இருக்குது. இது அனுஷானுக்கா புது நன்மைக்கு சர்ச்சில் வந்து கொடுத்தது, அதை அப்படியே நாங்கள் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்று இருக்க ஒரு ஃபோட்டோ. அவ்வளோந்தான். கீழே வின ஏசப்பா ஃபோட்டோ வேறையும் வச்சுருக்கோம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஷோகேஸில் சாதனங்கள் எல்லாம் இவ்வளோ தான். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டம்ஸ் தான் வச்சுருக்கேன் நான். இனி வேறு ஒரு ஐட்டம் இருக்குது, நான் காட்டியாரு. அது எங்களை ரூமில் இருக்குது, போகலாம். இதான் நிற்கல 2 இப்படி தூக்கி விட்டுருக்குது. இது ஒரு அழகுக்கு வேண்டி தூக்கி விடுறது. இது சவுத்தில் உள்ள சவுத்துன்னு நார்த்தில் உள்ள லேடிஸ் இது வீட்டில் இருந்து பண்ணுது. இது நான் இப்போ அடுத்து போய் காட்டுதேன். இது இப்படி மேலண்டையை தூக்கி விட்டு இதில் ஒரு குட்டை மாதிரி இப்படி ரவுண்டாக வச்சு விடுவேன்னு. இதில் நமக்கு என்ன வேணையும் வைக்கலாம். நான் இப்போ ஒரு இது தனியாக எடுக்க முடியும். இதில் எடுங்க.
இது உண்டாக்கியது.
இது உண்டாக்குனது. ஃப்ளவர் மட்டும் நாங்கள் வாங்கி போட்டது. இது உண்டாக்குனது. இதில் ஃப்ளவர் இட்டு வைக்க வேண்டி இதை நாங்கள் இதுக்குள்ளே இட்டு போட்டு வச்சுருக்குது. இதில் என்ன வேணையும் போடலாம், இதுதான் போடணும்னு இல்லை, நமக்கு என்ன வேணையும் போட்டு வச்சலாம். போடுங்க இதை மறுபடியும் அதில் வைங்க. இதே மாதிரி ரெண்டெண்ணம் ரெண்டு சைடு நான் தூக்கி விட்டுருக்கேன். இங்கே ஒன்று நிற்கி சேம் தான். இன்னொன்று என்ன ரூமில் இருக்குது பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்ன ரூமில் நிற்கணும் என்னது சீப்பெல்லாம் தூக்க உள்ளது. சீப்பு மட்டும் இல்லை, இதில் ஸ்லைடு கிளிப்பு எல்லாமே தூக்கி விடலாம். இது வந்து பண்ணுது தான். இது நான் காட்டிடுறேன். இதில் இப்போ ஒரு வலை போல் இப்படி ரவுண்டாக ஆദ്യം முதல்ல நூலை சுற்றணும். இது நான் பண்ணியிருக்கேன். வலை இல்லை, நம்மளை என்ன இதில் கடாயின்னு சொல்லுவோமே, ஆண்கள் எல்லாம் கையில், ஆணுங்க எல்லாம் கையில் போடுது அந்த கடாய் போலத்த ஒரு ரவுண்டு அலுமினியத்தில் உள்ள ஒரு வலை. அதில் இந்த நூலை சுற்றணும். இது கங்கூஸ் போல் இருக்கும். அடுத்து இந்த ஷேப்பில் இதை முடஞ்செடுக்கணும். இதை நமக்கு தலைமுடி நம்ம பின்னுத ஷேப்லேயும் பின்னலாம், இப்படியும் பின்னலாம், அது நம்மளை விருப்பம். அடுத்து இதில் கொண்டு வச்சு இதை ரவுண்டாக கட்டி இது இது தீ வச்சு விடி அதை எரிச்சு விடணும். விட்டுண்டு இதை நம்மளை கயறு பிரி எப்படி எடுப்போமோ அதே மாதிரி இதை பிரிச்சணும். சின்ன சிம்பிள் வேலை இல்லை, பெரிய கஷ்டம் இதை பிரிச்செடுக்கக்கு. நான் ஒன்று வாங்கி பண்ணி பாதி வரைக்கும் தான் எனக்கு பிரித்த முடிஞ்சு. அவ்வளோ நேரம் எடுக்கும் இதை பிரித்து விடக்கு. நம்ம கயர் வந்து பின்னல் எப்படி பிரிப்போம் அதுபோல் குட்டி குட்டியாக அந்த பிரியை நம்ம எடுத்து விடணும். எல்லாம் பிரித்து இதே மாதிரி நல்லா வலித்து இப்படி விடணும். அப்போ தான் இது இப்படி ஆகும், இல்லைன்னா இப்படி வராது. இது நல்ல வேலை உண்டு இதில். இது சீப்பு தூக்கக்கு, கிளிப்பு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குது. ஸ்லைடு என்ன வேணுங்களும் நமக்கு வச்சலாம். இந்த வேலைக்கு பொறுமை ரொம்ப அவசியம். நமக்கு பொறுமை உள்ளவைய மட்டும்தான் இது பண்ண முடியும். ஆனால் அவ்வளோ டைம் எடுக்கும். இந்த நூலை நம்ம பிரித்து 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 விட்டு அதை இதே மாதிரி நமக்கு பண்ணக்கு நிறைய சமயம் எடுக்கும். என்னால் முடியாத நான் பாதியில் விட்டுண்டு அதை காணக்கே இல்லை. இப்போ அப்படி பாதியில் நான் விட்டேன். அதை அவ்வளோ டைம் எடுக்கும். அவைய எப்படி தான் இது பண்ணணுமோ எனக்கே தெரியல, அதிசயமாக இருக்குது எனக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் என்ன காட்ட போகிறேன்னு பார்த்தீங்களா, டெடி பியரு. இதுவும் பண்ணினது எங்களை விட்ட பக்கத்து வீட்டில் ஒரு லேடி பண்ண மாதிரி இருந்து அவைகள்கிட்ட நாங்கள் இது போல் இதுக்கு இந்த துணி கிட்டும், இது தனியாக கிட்டும், நமக்கு இதுக்குள்ளே வச்சுள்ள பஞ்சு எல்லாம் தனியாக கிட்டும். அவைகள்கிட்ட போய் கட் பண்ணி வச்சு நான் படித்தது. இங்கே பாருங்க, பஞ்சியை நிறச்சப்போ அது இதில் ஏறவே இல்லை, இப்படி ஆகிப்போச்சு. அப்போ இதுவும் பண்ணினது சொன்னால் நம்ப மாட்டேன், உண்மையிலே இது பண்ணினது. அவைகள்கிட்ட அவ்வளோ டேலண்ட் உண்டு நான் சொன்னேன்ல. இதில் இது ஒரு துணி வாங்கினப்ப இந்த டெடி பியரும் என்ன இருக்குது குட்டி, இந்த ரெண்டும் பண்ணக்கு முடிஞ்சு அந்த அளவு. ஒரு இந்த இதுக்கு எவ்வளோ சைஸ் வேணும்னு அவைய சொல்லி விடுவோம், அவ்வளோ நம்ம வாங்கிட்டு கொடுத்தா இந்த teddy bear, இந்த teddy bear, இந்த ரெண்டும் எனக்கு பண்ண முடிஞ்சு ஒரு துணியில். துணி, பஞ்சு, அதுக்கேற்ற கண் எல்லாமே அந்த கடையில் போய் கேட்கும்போது நமக்கு கிட்டும். எல்லாம் நம்ம நிறச்சலாம். எப்படி இருக்குது teddy bear? நல்லா இருக்கா? கேமராவில் நான் எடுத்தப்போ அவ்வளோ ஒரு கிளியர் இல்லாத மாதிரி இருந்து இப்போ தெரியுதா பார்த்தீங்களா? இது ஒரு டெடி பியருக்கு. இதுக்கு மீதி துணியில் நான் பண்ணது. இது ஒரு குட்டி சின்ன teddy bear. இது ரெண்டும் நான் பண்ணதான் வீட்டில் அவைய சொல்லி கொடுத்து பண்ணது, தைச்சது. அடுத்து இனி நான் காட்ட போகிறது வந்து குதிரை. ஓஹோ, குதிரைக்கு தலை மட்டும் நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். நான் அங்கே வாங்கிட்டு வந்தது இது. இங்கே வந்தப்போ அது சுக்கு நூறாக உடஞ்சி இது ரெண்டு தலை மட்டும் உடையாமல் அப்படியே இருந்து அதை எடுத்து நாங்கள் இப்போ தனியாக வச்சுருக்கோம். அது கலர் பெயிண்ட் எல்லாம் போச்சு. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? அப்போ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸு. என் வீட்டில் ஷோகேஸில் உள்ள ஐட்டம்ஸு ப்ளஸ்ஸு நார்த்தில் லேடிஸு என்னென்ன பண்ணணும்னு உள்ளதெல்லாம் காட்டியிருக்கேன். இன்னி அவங்க எக்ஸ்ட்ரா பண்ணணும், ஸ்வெட்டர் பண்ணணும், தொப்பி அதெல்லாம் அவியலை துண்ணணும் கை கொண்டு சூஜி நூலும் வச்சு இதெல்லாம் நிறைய அவியல்கிட்ட இருக்குது. நம்மள்கிட்டையும் இது போலത്തെ talent ഇല്ലെങ്കിലും நம்ம வேறு രീതിയിലുള്ള നമ്മളുടെ talent இருக்கும். அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன சேனலை சப்போர்ட் செய்யுங்க. லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பாய்.